இரு இரு, அதுவே
வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த
இருக்கீங்களா?
ஓம் ஆசக்தியை போற்றும், ஆமரிக்கே போற்றும், மரவரிக்கே போற்றும், சிம்மரிக்கே போற்றும், யோகரிக்கே போற்றும், தாமரிக்கே போற்றும், சீரமண்டலம் போற்றும், சுந்தர மண்டலம் போற்றும், அக்னி மண்டலம் போற்றும், பராசக்தி மண்டலம் போற்றி. ஏர்மை விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞானம் மணி வேசு முகம் ஒன்று, கூறுமடியார்களை வினைதீர்த்த முகம் ஒன்று, குன்றுப வேல்வாய் நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் பெருமானே. இருந்தலை எழுந்தலக மேல்களை எழுந்தலக முப்பெருளை கட்டலக எதிசை கட்டலக திருசுற்று வளைத்தலை சோழ மச்சக்குறி கண்டழக மூவிலை சூளக்குறி கண்டழக தாமரை குறி கண்டழக பசுவின் பால்மடை குறி கண்டழக. ஓம் பாதநீர் ஏற்றலே சோகை செவ்வாய் உச்சி கொண்டழகவும் தலம் போரதோ மறந்தறியேன் தமிழோடு பல மறந்தறியேன் நலம் மறந்தறியேன் உண்ணாம் என்னாவில் மறந்தறியேனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் வருவாய் வீராய் அடியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புகனே. அன்னம்பாலிக்கும் அம்பலம் பொன்னம்பாலிக்கும்
இல்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் பூமிசை என்னம்பாலிக்கும் மாதன் என்புற இன்னம்பாலிக்குமோ
இப்பிறவியே மண்ணில் ஆடி போற்றி ஆரமுதமானாய் போற்றி.
தென்னிலை மண்ணினுள் ஆடி போற்றி இந்தனக்காரமுதமானாய் போற்றி. பேஜ் நம்பர் இருநூத்தி பத்தொன்பது.
இருநூத்தி பத்தொன்பது
நூத்தி எட்டு போட்டு சொல்லிட்டேன் சாமியா.
ஆ
இரு இரு, தீவசங்கம் சொல்லிட்டு சொல்லணும்.
அப்புறம் தான் சொல்லும். அந்த
அரோகர அரோ.
ஹரஹர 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 அரோகரா. சேமுகனுக்கு அரோகரா, சேமுகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வள்ளி தெய்வயானை முருகனுக்கு அரோகரா, கற்பக கந்தனுக்கு அரோகரா, ஹரஹர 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 அரோகரா.
கரோகரா கரோகரா சண்முகனுக்கு அரோகரா, தண்டவாயுதபாணி அரோகரா, அரோகரா.
தெய்வமினை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆடுகின்ற தெய்வம் புகழ்ந்தாரும் அனைவரெல்லாம் போற்றும் போதார்
சொல்லலாம்.
ஓம் அகரமாய் உலகிற்கு ஆனாய் போற்றி.
ஆனாய் போற்றி. ஓம் அகத்தினை ஐந்தின் பயனே போற்றி. ஓம் அகவிதல் அகற்றும் அருளியே போற்றி. ஓம் அகத்திற்கு அருள் அளித்தாய் போற்றி. ஓம் அங்கனன் அங்கனை அகவாழ்ந்தாய் போற்றி. ஓம் அங்காரம் காத்தல் அளிப்பாய் போற்றி. ஓம் அசாரணம் கூறும் அண்ணலே போற்றி. ஓம் அசுரரை அழித்த ஐயனே போற்றி. ஓம் அணிமா மகிமா ஆக்குவாய் போற்றி. ஓம் அண்ட பகிரண்டம் ஆட்டுவாய் போற்றி. ஓம் அண்ணனை யானையா அழைத்தாய் போற்றி. ஓம் அத்தி வாகனமுடைய சித்தனே போற்றி. ஓம் அத்துவா மூர்த்தியாம் தத்துவா போற்றி. ஓம் அத்துவித கலப்பு அளிப்போய் போற்றி. ஓம் அனுபூதி அடியார் கருவாய் போற்றி. ஓம் அபயம் தந்தருள் உபாசனா போற்றி. ஓம் அபிடேகம் ஆடியருள் நிகழனே போற்றி. ஓம் அபிராமராம் கவிராசனே போற்றி. ஓம் அம்பிகை மகனாம் பாலா போற்றி. ஓம் அம்பிகை மகனாம் நம்பனே போற்றி. ஓம் அயனை சிறையிட்ட நயனே போற்றி. ஓம் ஐராணி வருமனாய் ஆனாய் போற்றி. ஓம் அரவணை துயின்றோன் அருவா போற்றி. ஓம் அழகனாய் விளங்கும் உலகனே போற்றி. ஓம் ஆங்காரம் போக்கும் ஓங்காரா போற்றி. ஓம் ஆண்டி கோலத்து தாண்டவா போற்றி. ஓம் ஆதவ பொழிதரும் நாதனே போற்றி. ஓம் ஆலமர செல்வனின் வேலவா போற்றி. ஓம் ஆழி கை கொண்ட பூயாய் போற்றி. ஓம் ஆரிடர் வழிபடு போரூரா போற்றி. ஓம் இகபரம் அருளும் இளையோய் போற்றி. ஓம் இங்கித பயனாம் நன்னடமா போற்றி. ஓம் இசையை வளர்க்கும் நசையோய் போற்றி. ஓம் இருமல கருளுரி வேலவா போற்றி. ஓம் ஈன்றாய் பணியும் சான்றோய் போற்றி. ஓம் உயிர்களுக்கு உயிரை அளிப்பாய் போற்றி. ஓம் ஊழிபல படைத்த உத்தமா போற்றி. ஓம் எக்கம் கையேந்தும் ஏந்தலே போற்றி. ஓம் ஏம வாழ்க்கை ஈவோய் போற்றி. ஓம் ஐம்பொறி அடக்குவோர் அருள்பொறி போற்றி. ஓம் ஒளியாய் தோன்றும் உருவா போற்றி. ஓம் ஓம் எனும் பொருளாய் ஓங்குவாய் போற்றி. ஓம் கஞ்சனை சிறையிட்ட மஞ்சனே போற்றி. ஓம் பரங்குன்றம் வீற்றிரு பரமனே போற்றி. ஓம் செந்தில் நகருரை சேவகா போற்றி. ஓம் ஆவினன்குடி அமர்ந்த வாரா போற்றி. ஓம் திருவேரகம் திரண்டிடு திருவே போற்றி. ஓம் குன்றுதோறாடும் குமரனே போற்றி. ஓம் பழமுதிர் சோலை பராபரா போற்றி. ஓம் திருத்தணி வீட்டருள் தேரனே போற்றி. ஓம் மருதமலை மகிழ்ந்தருள் முருகனே போற்றி. ஓம் குருந்தமலை வீட்டருள் குழந்தாய் போற்றி. ஓம் பொன்மலை அமர்ந்த போற்றி. ஓம் செங்கோட்டு வேலவா செம்மல் போற்றி. ஓம் சிவன்மலை சிறக்கும் சிந்தையோய் போற்றி. ஓம் சென்னிமலை நன்னிலை அண்ணலே போற்றி. ஓம் சிற்றம்பலம் விளங்கும் நட்டவா போற்றி. ஓம் முத்துக்குமர வித்தகா போற்றி. ஓம் பழனிமலை வீற்றருள் பல்லவா போற்றி. ஓம் கதிர்காமத்துறை கதிர்வேலா போற்றி. ஓம் வள்ளிமலை வீற்றருள் வள்ளலே போற்றி. ஓம் வள்ளியை மணந்த வரதனே போற்றி. ஓம் திருக்கழுக்குன்றத்து ஒருத்தனே போற்றி. ஓம் மயிலைமலை மயில் மயிலா போற்றி. ஓம் சிராப்பள்ளி குன்றமர் பராபரனே போற்றி. ஓம் கற்குழி வீற்றருள் கண்ணலே போற்றி. ஓம் ரத்தனகிரி வாழ் தத்துவா போற்றி. ஓம் விராலிமலை உரை வீரனே போற்றி. ஓம் கொடுங்குன்ற தருள்புரி கோவே போற்றி. ஓம் குன்றக்குடி உரை குகனே போற்றி. ஓம் கொல்லிமலை உரை செல்வா போற்றி. ஓம் ஞானமலை ஞான பண்டிதா போற்றி. ஓம் ஊதிமலை உரை போதகா போற்றி. ஓம் குருகிரி மலை குருவே போற்றி. ஓம் தென்சேரி மலைவாழ் சேவகா போற்றி. ஓம் கொங்கணகிரி அருள் கொம்பவா போற்றி. ஓம் தீர்த்தமலை தெய்வ நாயகா போற்றி. ஓம் கனகமலை கந்த கடவுளே போற்றி. ஓம் புகழ்மலை புகழ் புண்ணியா போற்றி. ஓம் புதியமலை வாழ் அதிபா போற்றி. ஓம் கழுகுமலை உரை முதல்வா போற்றி. ஓம் பகையளிக்க முகம் கொண்ட கண்ணவா போற்றி. ஓம் பேரின்ப வாழ்வளிக்கும் பெருமுகத்தோய் போற்றி. ஓம் தமிழ்மறை தாங்கும் சிரத்தோய் போற்றி. ஓம் பாசம் நீக்கும் பாமுகத்தோய் போற்றி. ஓம் தேவியர் கருள் முகத்தோய் போற்றி. ஓம் அடியார் கருள் புரி முகத்தோய் போற்றி. ஓம் தேவர் புதவும் திருக்கரத்தாய் போற்றி. ஓம் தெய்வ மகளிர் கருள் தீர்த்தத்தாய் போற்றி. ஓம் மாலை பொழியும் மலர்த்தாய் போற்றி. ஓம் மாலை ஏற்கும் மாகரத்தாய் போற்றி. ஓம் மார்பகம் வைத்த மேற்கரத்தாய் போற்றி. ஓம் வாம மருங்கில் கரமுடைத்தாய் போற்றி. ஓம் உயிர்ந்த குரங்கில் ஒரு கருத்தாய் போற்றி. ஓம் மொய்த்த சிறுதுளி கையாய் போற்றி. ஓம் மணி சேர்ந்த மாண்பு கரத்தாய் போற்றி. ஓம் அங்குசம் சேர்த்த அருகையாய் போற்றி. ஓம் கேடகம் சுழற்றும் செங்கையாய் போற்றி. ஓம் கதிரொளி விளங்கும் கரத்தாய் போற்றி. ஓம் வச்சிரப்படை விச்சகா போற்றி. ஓம் கலப்பை ஏந்தும் வலத்தாய் போற்றி. ஓம் வேற்கை கொண்ட விமலா போற்றி. ஓம் கோழிக்கொடி ஏந்தும் யூழியாய் போற்றி. ஓம் சோமரம் ஏந்தும் வாழாய் போற்றி. ஓம் நக்கீரர் கருள் நாதா போற்றி. ஓம் கச்சியப்பர் கருள் கடவுளே போற்றி. ஓம் குமரகுரு பராபரர் குருவே போற்றி. ஓம் அருணகிரி கருள் கருணா போற்றி.
எல்லாம் அல்ல கற்ப கந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
பேராயிரம் படை ஆன போற்றும் பெருமானே, பிரிவிழா அடியாளுக்கென்று மாறா செல்ல மறுவிப்பானே, மந்திரமும் தந்திரமும் மருந்துகளுமாகி தீராத நோயெல்லாம் தீர்த்தருள வல்லானே, எல்லாமல்ல கற்ப கந்த பெருமானே, நாளும் கோலும் நன்னிலை புரந்திய இந்நாளில் இவ்வேளையில் கிருத்திகை அந்நாளில் நாங்கள் தன்னிடம் கொண்டுள்ள அன்பின் பொருட்டும் பக்தியின் பொருட்டும் தொண்டின் பொருட்டும் துணை பொருட்டும் எங்களது பூசணைகளையும் வேண்டலும் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் அடியாப மக்கள் வாழ்விலும் வர இயலாது இருந்த இடத்திலே இருந்து தாங்கள் எழுந்திருக்கும் அடியாப மக்கள் வாழும் உள்ள அத்தனை அல்லலும் குறைகளும் கஷ்டமும் நீங்கப்பட்டு பதினாறு சரணை பற்றி இவ்வுலக வாழ் பெருவாழ் வாழ தாங்கள் திருவள்கணை புரிய வேண்டும் என்று உங்கள் பொன்னாதுவலை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம் சுவாமி. எம்பெருமானே, இங்கு மட் இங்கு மட்டுமல்லாது தாங்கள் எங்கெல்லாம் எழுந்தருளி உள்ளீர்களோ அங்கேயும் தங்கள் இல்லங்களிலும் தங்களை வழிபட்டு நிற்கும் அடியாப மக்களுக்கு அவர்கள் வேண்டுவன வேண்டியன அனைத்தும் கைமேல் பலனாக உடனே கிடைக்க தாங்கள் திருவள்கருணையை புரிய வேண்டும் என்று உங்கள் பொன்னார்துகளை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் சுவாமி. தாங்கள் ஏற்றல்வீர்களாக, தாங்கள் ஏற்றல்வீர்களாக, தாங்கள் ஏற்றல்வீர்களாக. போற்றிவோம் நமச்சிவாய. அஞ்சு முறை நமச்சிவாய, அஞ்சு முறை சொல்லணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் நம பார்வதி பதையே மகாதேவா. ஹரஹர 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 ஹரோகரா. வருவாய் வருவாய் உளவாய் இளவாய் நல்வாய் மலராய் மணியாய் ஒளியாய் வருவாய் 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 சிவனே வானந்தவாய் அரோகரா.
அந்த கற்பக கந்தர் தாதருக்கு அரோகரா அரோகரா அரோகரா.